நம்ம யாருக்குடா துரோகம் செஞ்சோம்?
ம்.
ஹலோ
ஹலோ, நான் செல்லக்கண்ணு பேசுறேன்.
செல்லக்கன்றா.
என்னடா?
Hello hello
hello
hello, காளி இல்லையா?
ஹலோ, காளி வெளியில போயிருக்காமா?
என்னது வெளியில போயிருக்கானா? என்னை எங்க பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. இனிமே அவனை என் மூஞ்சிலே முழிக்க வேணாம்னு சொல்லுங்க. அவனுக்கு என் கூட பேச இஷ்டமே இல்லையா? இனிமே நான் அவன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், அதையும் சொல்லிடுங்க.
மூஞ்சில முழிக்க மாட்டேன். காளி கருப்ப மச்சான் காளி கருப்ப.
சட, இங்க வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன
டேய், என்னடா இப்படி இருக்க?
என்ன பண்ண சொல்ற? 26 வருஷமா கூட இருந்தானுங்க, இப்ப இல்ல. அதான் தாங்க முடியல.
அவங்கள கொன்னது உனக்கு யாருன்னு தெரியுமா?
தெரியல. தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கோ, அவனை விட்டவே மாட்டேன்.
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? யாரு?
உங்களை ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்தானே அவன்தான்.
என்னது, என் மச்சானா?
ஆமா.
என்னடி உளர்ற?
உளரல. அவன் என்கிட்ட என்ன சொன்னான் தெரியுமா?
இன்னைக்கு எப்படியாவது சொல்லியே ஆகணும்.
ஆ? என்ன, ஏன் குறுக்கு நிக்கிற?
நான் உன்னை லவ் பண்ணுறேன்.
ஆ?
எப்படி சொல்கிறது இந்த வரைக்கும் எனக்கு தெரில. ஆனால் எப்படி இருந்தாலும் சொல்லி தானே ஆகணும். அதான் ஃபுல்லாக போட்டேன். நான் உன்னை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அது உனக்கே தெரியுமா எனக்கு தெரில. இதை பார், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். அதனால் நீ என்னை லவ் பண்ண ட்ரை பண்ணு. நீ பண்ணணும். இந்த பார், உனக்கும் எனக்கும் இடையில எவனாவது வந்தான் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். அது எவனா இருந்தாலும் சரி. புரியுதா? புரியுதா? புரிஞ்சுக்கோ.
ஆ? ஆளை பாரு இவனை. ஓ இடியட். அவனை நம்பாத, அவன் உன்னையும் கொன்னுடுவான். அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு எங்கேயாவது போயிடலாம். யோசிச்சு முடிவு பண்ணு. நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. நான் வரேன்.